வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிகாரத்தில் பங்கு கேட்கும் கூட்டணி கட்சிகள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் செய்து விடுவார் ஸ்டாலின். ஆனால் எடப்பாடி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுக மற்றும் அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் இந்த முறை அதிக தொகுதிகள் கேட்பது மட்டுமின்றி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று கேட்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் Mkstalin இதை எப்படி சமாளிப்பார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சிகள் தங்களுக்கு அதிக அதிகாரத்தில் பங்கு வேண்டாம், ஆனால் அதே நேரத்தில் அதிக தொகுதிகள் வேண்டும் என்று கோரிக்கைகள் விடுத்துள்ளன. காங்கிரஸ் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கோரிக்கையை எழுப்பியிருப்பதாலும் தேர்தலுக்கு முன்னர் அப்படி ஒரு நிபந்தனையை வைக்காது வைக்காது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை மு க ஸ்டாலினின் நேரடியாக ராகுல் காந்தியுடன் பேசி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை தவிர்த்து விடுவார் என்றும் கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பது Mkstalin அவர்களுக்கு மிக மிக நன்றாக தெரியும். மதிமுகவை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் அது திமுகவின் ஒரு அங்கமாகவே கிட்டத்தட்ட மாறிவிட்டது. எனவே எந்தவித கோரிக்கையையும் அந்த கட்சி எழுப்பாது என்று தான் திமுக தரப்பு நம்புகிறது. எனவே அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை திமுக தலைவர் Mkstalin மிக எளிதால் டீல் செய்து விடுவார். ஆனால் அதே நேரத்தில் ஆட்சி அமைக்க தேவையான நூற்றி பதினெட்டு என்ற மெஜிர் மேஜிக் நம்பரை திமுக பெறவில்லை என்றால் கண்டிப்பாக அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எழுப்பும் என்பது, அதனை எப்படியும் Mkstalin சமாளிப்பார் என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. அது அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை இப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சிதான் என்பதனை வெளிப்படையாகவே சொல்லிவிட்டது. சமீபத்தில் மதுரை வந்த அமித்ஷா பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று சொன்னதிலிருந்து அந்த கோரிக்கையை அவர்கள் ஆரம்ப முதலே வைத்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அதேபோல் பாமக மற்றும் தேமுதிக தேமுதிகவும் கூட்டணி கட்சிக்கு கூட்டணி ஆட்சிக்கு குரல் எடு கொடுத்து வருகின்றன. திமுக போலவே அதிமுகவும் நூற்றி பதினெட்டு என்ற மேஜிக் நம்பரை பெறாவிட்டால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை நூற்றி பதினெட்டு என்ற நம்பர் இருந்தால் கூட பாஜக ஏதாவது செய்து அதிகாரத்தில் பங்கு வாங்கிவிடும் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய இருக்கும் அரசு கூட்டணி அரசா இருக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.